இந்த குரு பகவான் விபரீத ராஜயோகத்தை கன்வெர்ட் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்ப, இல்லற சந்தோஷத்தை, சொத்து சேர்க்கைய, உடல் நலனை சீராக்குறதுல, நிறைய வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்கிறதுல, பெயர் புகழ் அந்தஸ்து வாங்குறதுல இறங்கி வேலை செஞ்சு உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த அக்டோபர் மாசம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கடவுளை தரும் வரம். நீங்க எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடக்குங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் பொருளாதாரம், நிதி நிலைமை, தொழில முன்னேற்றம், பண வருமானம் அப்படின்னு சொல்லலாங்க. வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்க சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த அக்டோபர் மாசத்துல இருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும். எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலையோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா இந்த மாசத்துல அதிமுக்கியமான கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு பகவான் மற்றும் சனி பகவானுடைய ராசி மாற்றங்கள் மற்றும் திசை மாற்றங்கள் நடக்க போகுது. அந்த வகையில இந்த அக்டோபர் மாசம் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்களை தரப்போகுது அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். இந்த மாசம் பிறக்கும் பொழுது பிளானட்டரி பொசிஷன், கோல்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, ரிஷப ராசிக்கு நீட் அண்ட் கிளீன், எந்த ஒரு பாவ கிரகங்களும் உங்களுடைய ராசியில இல்ல அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாவது இடத்துல குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. நான்காவது இடமான சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துல காதலின் கடவுள், இல்லற சுகத்திற்கான கிரகம், கிரியேட்டிவிட்டிக்கான பிளானட் என்று கூறக்கூடிய சுக்கிர பகவான், கூடவே ஞானக்காரகன் கேது பகவானும் இருக்கிறாங்க. ஐந்தாவது இடத்துல சூரியன் மற்றும் புதன் ரெண்டு பேருமே இருக்காங்க. உங்களுடைய ராசியிலிருந்து ஆறாவது இடமான ருணம், ரோகம், சத்ரு என்று கூறக்கூடிய நோய்கள், எதிரிகள், கடன் ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. எட்டாவது இடத்துல சந்திர பகவான் இருக்காங்க. பத்தாவது இடத்துல ராகு பகவான் இருக்காரு. 11வது இடத்துல ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மகாரகன் சனி பகவான் ஏழரை சனி பகவானாக உங்களுடைய தலையில இருக்காரு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த மாசம் அக்டோபர் 1 உங்களுக்கு பிறக்குதுங்க. இதனுடைய அடிப்படையில உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்க போதுங்க. குறிப்பா சூரிய பகவான் 163 டிகிரியில இருக்காரு, குரு பகவான் 88 டிகிரியில இருக்காரு, ராகு பகவான் 322 டிகிரிலையும், கேது பகவான் 142 டிகிரிலையும், சுக்கிர பகவான் 109 டிகிரிலையும் இப்படின்ட்டு அதிமுக்கியமான கிரகங்களுடைய பிளானட்டரி பொசிஷன் உங்களுக்கு தேவையான பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுடைய ராசி மேலேயே செலுத்தும் நோக்கத்துல அட்டகாசமா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா அக்டோபர் மாசம் அப்படின்னாலே தீபாவளி மாசம். இளைஞர்கள், சிறியவர்கள் ரொம்ப சந்தோஷமாவும், பெற்றோர்கள், பெரியோர்கள், பேரண்ட்ஸ் எல்லாம் எப்படா இந்த செலவை சமாளிக்கிறது, பசங்களுக்கு புது துணி எடுத்து கொடுக்கணுமே, பட்டாசு, இனிப்பு பலகாரங்கள் வாங்கி கொடுக்கணுமே, எப்படியாவது இந்த மாசத்தை ஓட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்கள பாதி பேர் நினைக்கும் மாசமா இந்த அக்டோபர் மாசம் இருக்கும். முக்கியமா இந்த செகண்ட் நீங்க எல்லாருமே இந்த பண்டிகையை சந்தோஷமா கொண்டாடணும். மனசுல எந்தவித ஒரு தயக்கமும் இல்லாம நிம்மதியா இந்த பண்டிகைகளை வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். முக்கியமா தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன் குரு பகவான் மிதுன ராசியில இருந்து மூன்றாவது இடத்துல இளைய சகோதரர் தைரியம் மற்றும் வீரிய ஸ்தானத்துல போய் உட்கார்றாரு. இது உங்களை இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள்ல இருந்து கொஞ்சம் விடுதலை கொடுத்து சுகமா இருக்கிறதுக்காக உங்களுக்காகவே நடக்கும் பெயர்ச்சி இந்த குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி இந்த மாச இறுதியில நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இப்பேற்பட்ட ராஜ கிரகங்களின் பெயர்ச்சிக்கு நடுவுல உங்களுடைய வாழ்க்கையில எது நடக்கும், எது நடக்கவே நடக்காது, எதுக்கு நீங்க ட்ரை பண்ணவே கூடாது, என்ன செஞ்சா என்ன நடக்கும், பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனையில இருந்து தப்பிப்பது எப்படி, சூட்சமங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி நம்ம விரிவா பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த அக்டோபர் மாசத்துல உங்களுடைய கம்யூனிகேஷன் சிறப்பா இருக்கும். நிறைய ஆர்டர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யற இடத்துல நீங்க என்ன செய்யணும்னு நினைச்சீங்களோ, என்ன சொல்லணும்னு நினைச்சீங்களோ அதை ஈஸியா செஞ்சு முடிப்பீங்க, சொல்லி முடிப்பீங்க. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பேசுறது ஒண்ணு, அவங்க ஒண்ணு நினைச்சு பேசுவாங்க, ஆனா வெளியில அது வேற மாதிரி கன்வே ஆயிடும். அதனாலேயே இவர்களுக்கு சில நேரம் சில பேரிடம் கெட்ட பெயர் உண்டாகி இருக்கலாம், நிறைய உறவுகள் பிரிஞ்சிருப்பாங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறுங்க. முக்கியமா இந்த அக்டோபர் மாசமே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய உறவால, ஒரு புதிய நண்பர்களால, புதிய வேலையால உங்களுடைய வாழ்க்கையே மாறும் அப்படின்னு சொல்லலாங்க. நீண்ட நாட்களாக கஷ்டப்பட்டு வந்த உங்களுக்கு விடிவு காலம் பிறந்துடுச்சுங்க. முக்கியமா நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்த்த 4 விஷயங்கள் இந்த காலகட்டத்துல நடந்தே தீரும். அதை பத்தி இந்த வீடியோல நான் ஃபுல்லா பார்க்கலாம். இந்த வீடியோல டீடைலா சொல்றேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். முக்கியமா உங்களுடைய வேலைகளை உடனுக்குடன் செஞ்சு முடிக்கிற சக்தி கிடைக்கும், சப்போர்ட் கிடைக்கும். வேலை செய்யற இடத்துல இது வரைக்கும் உங்களை மதிக்காதவங்க, நீங்கன்னா யாருன்னே தெரியாதவங்க, உங்க உயர் அதிகாரிகள் கூட உங்களுக்கு உங்களுடைய திறமையை பார்த்து வியந்து உங்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக, நட்பு செலுத்தும் விதமாக, உங்களுக்கு நல்லது செய்யும் விதமாக, முக்கியமா உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமா சொல்ல போனாக்கா உங்களுடைய திறமையை வச்சு நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. பணம் பல வழிகள்ல வந்து சேரும். அதே நேரம் வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்ற மாதிரி சம்பாதிக்கிறதை விட செலவுகள் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது தீபாவளி மாதம், விழாக்களின் மாதம். நீங்க என்ன செலவு செஞ்சீங்க அப்படின்னாலும் அது உங்களுடைய குடும்ப சந்தோஷத்துக்காக தான் இருக்கும். அதனால இருக்கிறத வச்சு செலவு பண்ணுங்க. கடனை வாங்கி செலவு பண்றதை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னு வைங்களேன், எப்படிதான் வந்த பணம் காணாம போச்சு.
எதுக்குதான் செலவு பண்றீங்க, எப்படிதான் செலவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பின்னாடி யோசிக்கிற அளவுக்கு இந்த மாசத்துல செலவுகள் இருக்கும். அதனால உங்களுடைய கண்ட்ரோல்ல வைங்க. கண்ட்ரோல மீறி போச்சு அப்படின்னாக்கா அந்த கடனை வாங்கி கஷ்டப்பட போறது நீங்க தான், யோசிச்சுக்கோங்க. அதுக்காக இந்த மாசம் உங்களுக்கு நல்ல மாசம் இல்ல அப்படின்னு கிடையாது. இது சூப்பரான மாசம், அட்டகாசமான மாசம், பணப்புழக்கத்தை தருகின்ற மாசம். நீங்க பிளான் பண்ணி பட்ஜெட்டை போட்டீங்க அப்படின்னா சேவிங்ஸும் இருக்கும், சேர்த்து வைக்கவும் முடியும். இதை விட குரு பகவான் இந்த மாத இறுதியில அதிசாரமா பெயர்ச்சி ஆகும் போது உங்களுக்கு நல்ல விஷயங்களை நிறைய தருவார் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா உங்களுக்கு இந்த அக்டோபர் மாசத்துல நிறைய கிரகங்கள் நல்லது செஞ்சாலும் அதுல உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை தரப்போற ஒரு முக்கியமான கிரகம் இந்த குரு பகவான்ங்க. இந்த குரு பகவான் விபரீத ராஜயோகத்தை கன்வெர்ட் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்ப, இல்லற சந்தோஷத்தை, சொத்து சேர்க்கைய, உடல் நலனை சீராக்குறதுல, நிறைய வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்கிறதுல, பெயர் புகழ் அந்தஸ்து வாங்குறதுல இறங்கி வேலை செஞ்சு உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த அக்டோபர் மாசம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கடவுளை தரும் வரம். நீங்க எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடக்குங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் பொருளாதாரம், நிதி நிலைமை, தொழில முன்னேற்றம், பண வருமானம் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க எதிர்பார்த்த எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்தெல்லாம் உங்களுக்கு பண வரவு வருவதற்கான மாசமா இது அமையும். உங்களுடைய தொழில கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா இது தாறுமாறான முன்னேற்றத்தை தரும் மாசமா அமையுங்க. இந்த அக்டோபர் மாசத்துல ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதிய வண்டி வாகன சேர்க்கை, உங்களுடைய வண்டிக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, பழுதாகி இருக்கு, அதை சரி செய்யணும் அப்படின்னாக்கா அதை புது வண்டி மாதிரியே சர்வீஸ் பண்ணி மாடிஃபை பண்ணி கெத்தா பாதுகாப்பா நீங்க ஓட்டுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் உங்க மேல கோபமா இருந்த, மனஸ்தாபமா இருந்த உங்களுடைய தாய் தந்தையரும் சரி, சகோதர சகோதரிகளும் சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு துணையாக மனஸ்தாபங்கள் எல்லாத்தையுமே நீக்கி சப்போர்ட் செய்யும் விதமாக இந்த அக்டோபர் மாசம் அமையுங்க. வேலை விஷயமோ, தொழில் விஷயமோ, அரசாங்க விஷயமோ இழுபறியா இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுடைய கைக்கு வரும். மலமலன்னு முடியும். உங்களுடைய குடும்பத்தின் சந்தோஷத்துல சுபகாரியங்கள் ஏற்படுவதில் ஏதாவது தடைகள் இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த தடைகள் எல்லாமே பொடி பொடி ஆகும். உங்க ரூட் கிளியர் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய பூர்வீக சொத்துல, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, பத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது வில்லங்கங்கள் இருந்துச்சு அப்படின்னாக்கா அதை எல்லாத்தையுமே விலக்கி உங்களுக்கு நன்மை செய்யும் காலகட்டமா இந்த மாசம் அமையுங்க. கொஞ்சம் நீங்க எக்ஸ்ட்ராவா எஃபர்ட் போட்டீங்க, அதுக்காக அலைஞ்சு திரிஞ்சீங்க அப்படின்னாக்கா வெற்றியை நீங்க கண்கூடா பார்த்துடலாம். நீங்களே பிரம்மாண்டமா ஆச்சரியப்படும் அளவுக்கு முன்னேற்றத்தையும் வெற்றியையும் நீங்க பாப்பீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு சொல்லிட்டு வருமானத்துக்கு மேல செலவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த செலவுகளை கண்ட்ரோல் பண்றதுக்காக முடிஞ்சா செவ்வாய்க்கிழமை அன்று மதியம் 3ல இருந்து 4:30 வரைக்கும் இருக்கிற அந்த ராகு கால நேரத்துல துர்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபட, முடிஞ்சா ஒரு 5 பேருக்கு அன்னதானம் செய்ய உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அன்னதானம்னா வீட்லயே தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னாலே போதுங்க. அந்த ஆறா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா உங்களுடைய ராசியில தான் சந்திர பகவான் உச்சமாகிறாரு அப்படின்னு சொல்ற கூற்றுக்கிணங்க சந்திர பகவான் தான் ஒரு மனிதனுடைய மனநிலையை சரியா வச்சுக்கிறதுக்கு உதவுவாரு. அவர் தான் மனோகாரகன் அப்படின்றதால உங்களுடைய பிரைன் மனநிலை ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். இந்த மாசத்துல எந்த வேலையை செய்யணும், எதை எப்படி செஞ்சா பலன் கிடைக்கும் தெரிஞ்சு அதை அப்படி செய்வீங்க. திருக்குறள்ல சொல்லுவாங்கல்ல, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்றதுக்கேற்ப எந்த வேலையை யார்கிட்ட கொடுத்தா அது கதகச்சிதமா கரெக்டான நேரத்துல 100% குவாலிட்டியோட முடிப்பாங்களோ அவங்க கிட்ட அந்த வேலையை கொடுத்து சாமர்த்தியமா தட்டி கொடுத்தே வேலையை வாங்கும் சக்தியை இந்த காலகட்டத்துல நீங்க பெறுவீங்க. அதுல நீங்க ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தன் கூட இருக்கிற நண்பர்கள், தாய் தந்தையர், சகோதர சகோதரிகள் மேல அளவு கடந்த பாசம் வச்சிருப்பாங்க. அது என்னவோ தெரியலங்க, இவங்க வைக்கிற பாசம் இவங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதே இல்ல. உண்மையாலுமே ரிஷபராசிக்காரர்கள்லாம் பாசத்துக்காக ஏங்குறவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு யாராவது பாசத்தை கொடுத்தாங்க அப்படின்னாக்கா அதை 10 மடங்கா திருப்பி கொடுக்கறதுலயும் இவங்க ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு வேலையை நீங்க முடிக்கணும் அப்படின்னாக்கா ஒன்றுக்கு மேல 2-3 முறை ட்ரை பண்ணி தான் அந்த வேலையை நீங்க முடிக்கிற மாதிரியான சூழ்நிலை இருந்திருக்கலாம். டிராவல் பண்றீங்க அப்படின்னாக்கா அங்க போயிட்டு அவங்கள பார்க்க முடியாம வீண் அலைச்சல், மன உளைச்சல் ஆயிருக்கலாம். ஒன்றை நீங்க எதிர்பார்த்து நீங்க செய்வீங்க, ஆனா அதுல ஏமாற்றத்தை நீங்க சந்திச்சிருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் இடி மாதிரிங்க, நிலைச்சு நின்னு பேசும். அதுல வெற்றி கனியை நீங்க பறிச்சே தீருவீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்ல. நீங்க போடுற எஃபோர்ட், நீங்க உழைக்கிற உழைப்பு, நீங்க சிந்திய வியர்வைக்கு பிரதிபலன் கட்டாயமா கிடைச்சே தீருங்க, அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா இந்த காலகட்டத்துல 10ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவானால உங்களுடைய வேலையில, உங்களுடைய தொழில மிக சிறந்த ஒரு முன்னேற்றத்தையும் தரமானது ஒரு மாற்றத்தையும் நீங்க பாக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த ராகு பகவான் கேது பகவான் இருவருக்குமே சொந்த வீடு கிடையாது. அவர்கள் ஒரு நிழல் கிரகம், சாயா கிரகம். பெருசு பெருசா நினைக்க வைப்பாங்க, செய்ய வைப்பாங்க, வாங்க வைப்பாங்க, பிளான் போட வைப்பாங்க. சொல்லுவாங்கல்ல, அகலக்கால் வைக்காதன்ட்டு, அந்த மாதிரி அகலக்கால் வைப்பதற்கு தூண்டிவிடும் ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அதனால உங்களுக்கு சக்தி என்ன, என்ன செய்யலாம், எந்த அளவுக்கு செலவு பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு அதை பண்ணீங்க அப்படின்னாலே இந்த காலகட்டத்துல ராகு பகவானுடைய முழு அருளாலேயும் நீங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா இந்த காலகட்டத்துல புதிய வேலை, வேலை செய்யற இடத்துல ஒரு மிக சிறந்த ஒரு மாற்றம், புதிய ப்ராஜெக்டுக்கு உங்களை அசைன் பண்றது, புதிய பொறுப்புகளை உங்களுக்கு கொடுக்கிறது. அதனால உங்களுக்கு என்னதான் பணி சுமை அதிகமானாலும் வரவு அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு கொடுக்கிற அசைன்மெண்ட், ப்ராஜெக்ட், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கரெக்டா பண்ணீங்க அப்படின்னாக்க இந்த வருட இறுதியில உங்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த நல்ல ஊதிய உயர்வா இருந்தாலும் சரி, பதவி உயர்வா இருந்தாலும் சரி, கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதற்கான ஒரு அடிச்சுவட ஆரம்ப புள்ளியை இந்த மாசத்துல நீங்க வைப்பீங்க. கோடு போட்டு ரோடு போடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா குரு பகவானுடைய பார்வை ராகு பகவான் மேலேயே படுறதால நீங்க எடுத்த காரியங்கள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சனி பகவானும் அட்டகாசமான அற்புதமான உங்களுக்கு நல்ல பலன்களை நிறைய தரும் இடத்துல இருக்காரு. 11வது இடமான மூத்த சகோதரர்கள் மற்றும் லாபஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு தேவையான சப்போர்ட்டை கொடுக்கிறாரு. செய்யற தொழில லாபத்தை கொடுக்கிறாரு. தொழிலே இல்லாம இருக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு தொழிலை கொடுக்கிறாரு. வாடிக்கையாளர்களே இல்லப்பா, கடப்பாட்டுக்கு வச்சிருக்கேன்ப்பா, தொழில் செஞ்சுட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னு சொன்னவங்களுக்கு லாபத்தை ஈட்டுவதற்காகவே வாடிக்கையாளர்களை கொடுப்பாரு. இதுக்கெல்லாம் நீங்க செய்ய வேண்டியது முழு மூச்சோட உங்களுடைய தொழிலை போக்கஸ் பண்ணுங்க, உங்களுடைய வேலையை போக்கஸ் பண்ணுங்க, அது போதுங்க. கிடைக்க வேண்டியது எல்லாமே தரமா கிடைக்கும். ராகு பகவானை போலவே புதன் பகவானும் உங்க ராசியிலிருந்து 6வது இடத்துக்கு போகும் பொழுது இந்த மாத பின்பகுதியில குரு பகவானுடைய பார்வை படுவதாலேயே உங்களுடைய திறமை மூலமாக, உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக, உங்களுடைய புத்தி கூர்மை மூலமாக லாபத்தை சம்பாதிக்கும் பாக்கியத்தை நீங்க பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்துல கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும் காலகட்டமா அமையும். முக்கியமா இந்த காலகட்டத்துல எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை நீங்க போடுவீங்க. அதற்காக நிறைய தெரிஞ்சுக்கவும் ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய வேலை நிமித்தமாக, பணி நிமித்தமாக புதுசா ஏதாவது ஒரு கோர்ஸ் படிக்க ஆரம்பிப்பீங்க. அதுல கத்துக்கிட்டதை இந்த காலகட்டத்துல நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் சரி, இந்த காலகட்டத்துல நீங்க கத்துக்கிற விஷயங்களை 2026ல நீங்க நடைமுறைக்கு கொண்டு வரீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுடைய எதிர்காலத்தை செம்மைப்படுத்துவதற்காக வந்த மாசம் தான் இந்த அக்டோபர் மாசம் அப்படின்னு சொல்லாங்க. அடடா சூப்பர், எல்லாமே சூப்பரா இருக்கு, அப்ப நம்ம எதை பத்தியும் பயப்படவே தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஏன்னாக்கா உங்களுக்கான நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் வருது, சொல்ல போறேன். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் நீசமாகறதால இந்த மாசத்துல நீங்க எடுக்கிற டிசிஷன் ரொம்ப கவனமா யோசிச்சு எடுக்கணும். சில நேரம் நீங்க எடுக்கிற முடிவுகள் கரெக்டா தப்பான முடிவுகளை நீங்க எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப யோசிச்சு பண்ணுங்க. எதை செய்யறதா இருந்தாலும் சரி, திருமணமானவங்க கணவன் மனைவி கிட்ட பேசிக்கலாம், இல்லனா உங்களுக்கு இருக்கிற ஏதாவது ஒரு வெல்விஷர் கிட்ட கேட்டு அதன்படி நடக்கலாம். தாய் தந்தையர் கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். அதன் மூலமா நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முடிவை எடுக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இது வரைக்கும் நீங்க எதுக்காக வெயிட் பண்ணீங்களோ, எதிர்பார்த்து ஏமாந்து இருந்தீங்களோ, கை கெட்டினது வாய் கெட்டல அப்படின்ற மாதிரி தட்டி போச்சோ தள்ளி போச்சோ, அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதை புடிச்சு இழுத்து உங்க கையில வச்சுக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம். முக்கியமா இதுவரைக்கும் உங்களுக்கு தூக்கம் நிறைய வந்திருக்கு, ரொம்ப டயர்டா இருந்திருப்பீங்க. சின்ன வேலை செஞ்சாலுமே ஏதோ பெரிய மலையை தள்ளி வச்சதுக்கு ஈக்குவலா கை கால் வலி, மூட்டு வலி, சோர்வு அதிகரிச்சிருக்கும். உடம்பு மட்டும் இல்லைங்க, மனசும் உங்களுக்கு சோர்ந்து போய் தான் இருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட கஷ்டங்களையும் துரோகங்களையும் தோல்விகளையும் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே நல்லா தாங்க இருக்கு, இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.